கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நாளில் கூட கர்த்தர் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை சொல்லுகிறார். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இது வந்து ஒரு பேரண்டல் டிசிப்ளினிங் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளை நம்ம சிறு வயது முதற்கொண்டு எப்படி நடத்துகிறோம்? இன்றைக்கி பார்க்கும் பொழுது அநேக பெற்றோர் இந்த காரியத்தில் தவறி விடுபவர்களாக இருக்கிறாங்க. பிள்ளைகளை மனம் போன போக்கிலே வழி நடத்த விடுகிறார்கள். இன்றைக்கு அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த வழியில் நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் வழி தப்பி சென்று கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர் அந்த பிள்ளைகளை திருத்த வேண்டிய வழியிலே திருத்த முடியாமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கையில் இருக்கிறதான அந்த தொலைபே அலைபேசி, அந்த செல்ஃபோன் கையில் இருக்கிறது. அந்த செல்ஃபோனை எப்படி கையாள்வது என்பது முதலாவது பெற்றோர் அதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அதை பிள்ளைகளுக்கிடையே உபயோகத்தில் கையில் கொடுக்கும் பொழுது அநேக நல்ல காரியங்கள் இருக்கிறது. படிக்கிற காரியங்களுக்கு உபயோகப்படுத்துகிறார்கள். ஆனால் அதிக நேரங்களிலே வேறு பல காரியங்களுக்கு தான் அதை செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் நமக்கு தேவை என்று பல்லாயிரக்கண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சாலமோன் ராஜா இதை எழுதி வைத்திருக்கிறார். உன் பிள்ளையாண்டான் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவனை ஒழுங்கு முறைப்படுத்தி நடத்து, அவனை அடிக்காத, அவனை வந்து முரட்டுத்தனமாக டீல் பண்ணாத, அவனை நடக்க வேண்டிய வழி, அப்பா இதுதான் இப்படி நடக்க வேண்டும், இப்படி நடந்தாக்கா உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படி செய்யும் பொழுது என்ன சொல்கிறார், அவன் அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நம்முடைய சிறு பிள்ளைகளில் அந்த பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்குறோமோ அப்படி தான் அவன் முதிர் வயதில் இருப்பாங்க. ஒரு பழமொழி ஒன்று உண்டு, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று. ஐந்தில் தான் வளைக்க முடியும். அந்த பிள்ளைகளை நன்றாக பழக்கவித்து ஒழுக்கத்தில் நடத்த முடியும். அது பெற்றோருடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்குது, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருடைய கையில் கொடுத்துருக்கிறது. ஆனால் பிள்ளை பெற்றோர் தான் பிள்ளைகளுக்கு உத்தரவாதமாய் காணப்படுகிறாங்க. இந்த நீதிமொழிகளின்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். அவர்களை அன்பாக திருத்தி வழி நடத்துவோம் என்று சொன்னால், அவர்களுக்கு நம்ம முன்மாதிரிகளை நடந்து அவர்களுக்கு வழி நடத்தக்கூடிய வேளையில் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களானாலும் கூட அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை வழி நடத்தும் பொழுது அதை கைவிடாதிருப்பார்கள். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்று வேதத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை நடத்த எங்களுக்கு போதிய ஞானத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க பிள்ளைகள். ஆண்டவரே, எங்களுக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட சுதந்திரம், அந்த பிள்ளைகளை நேர் வழியிலே சிறப்பாக நடத்த நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது அவர்கள் வாழ்நாளிலே முதிர் வயதிலும் அவர்கள் வளர்ந்த பின்பும் அதை கைவிடாதிருப்பார்கள் வேதம் சொல்கிறது. அதை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுக்கு அமையட்டும்.